உலகு என்பார் உயிர் என்பார் அளந்து சொருகிற வரை. ஒரு காலத்தில் தன் அன்பு மிக்க உயிர் மகனை பெரிய ஆளாக்க அயராது உழைத்த ஒரு தந்தை இன்று மகன் வளர்ந்தாலும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவை மீறி போனதுக்கு லைட்டா வன்மத்தை போட்டு தக் லைஃப் பண்ணுற மாதிரி கூடவே இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு டக்குன்னு அவங்க லெவல விட லைட்டா மேல போனதும் தூக்கி சொருகுவாங்க. ஒரு பெரிய ஆப்ப நம்மள வளர விடாம தடுக்குறதுக்கு. இவனுங்க வன்மமும் குறையாது, இவனுங்க வயித்தெரிச்சலும் அடங்காது.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது.
ஊர்வாய் கால்வாய் எனவருந்தா ஓடுமனமே வெற்றி உந்தன் இடமே. இந்த உலகம் நம்ம சொல்ற செய்யற ஆயிரம் நல்ல விஷயங்களெல்லாம் ஈஸியா மறந்துட்டு நம்ம நம்மளுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச அந்த ஒரு தப்ப வைச்சே நம்மள வெச்சு செய்யும். இவனுங்க இருக்கானுங்க லூசுப்பயலுங்கன்னு உன்னோட ஆம்பிஷனை நோக்கி போ, வெற்றி உன்னுடையது. வெற்றி கழகம் அமைத்த விஜயாக வெற்றியை அமைத்தது உன் வாழ்வில். ஆரம்ப காலங்களில் இந்த முஞ்சிய யாரு பார்ப்பான்னு கேட்ட இதே உலகத்துக்கு முன்னாடி பொறுமையா உழைப்ப போட்டு இன்னைக்கு இத்தனை பலமான ரசிகர்களோட அன்பு ஆதரவுல தமிழக வெற்றி கழகம் அமைச்சி வளர்ந்து ஜெயிச்சி காட்டின நடிகர் விஜய் மாதிரியே உனக்குலா வேலை கல்யாணம்லா நடக்குமா, உன் பிசினஸ்லா சக்சஸ் ஆகுமான்னு கேட்ட கூட்டம் முன்னாடி பொறுமையா உழைச்சி ராஜா பகுவத்து மாதிரி ஒரு நாள் ஜெயிச்சு போய் உட்காரு அவங்க முன்னாடி. உன் வெற்றி கோட்டைய பற்றி இந்த ஊரே பேசும் பாரு. ஸ்கியாமெனும் வலையில் சிக்கும் பூமராக சிக்காதே, காதல் எனும் வலையில். கிரவுண்டு சேக்கிங், பிராப்பர் சர்டிபிகேட், கொஞ்சம் காமன் சென்ஸ் திங்கிங் எதுவும் பண்ணாமல் காசு நல்லா வருதுன்னு பான்சி ஸ்கிம்லையும் பணத்தை போட்டு ஏமாறும் பூமர்கள மாதிரியே சரியான கேரக்டரா சரியான பெர்ரா வெவ்லேன்ட்டு செட் ஆகுடா என்றெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்காம வயசு அரிப்புக்காக சீன் காட்டுறதுக்காக அவசரமா போய் ப்ரோபோஸ் பண்ணி கமிட் ஆகி பின்னாடி சண்டை போட்டு லைஃப் ஸ்பாயில் பண்ணிக்குறாங்க இந்த காலத்து அவசர காதல்ல. பொறுமையாவே தேடிப்பாரு, உனக்கான ஒரு உசுறு உனக்கே கிடை. அனிமலை பொளக்கும் மக்காஸ் பொளக்குமே தப்பென செய்யும் தருதலையை. அனிமல் எனும் படத்தில் தப்பான விஷயங்களை கூறியதால் அளப்பற கிளப்புறோம் அனிமல பொளக்குறோம்னு மக்காஸ் பாரபட்சமே இல்லாம பொளக்குற மாதிரி தன் லைஃப் பூரா தப்பென தெரிந்தும் செய்யற தருதலையை ஒரு நாள் எல்லா மக்காஸும் ஒன்னு சேர்ந்து பொள பொளனு பொளந்து புத்தூருக்கு அனுப்பிடுவாங்க. அதனால தப்பு பண்ணாம பொழச்சிக்க, இல்லனா அளப்பற கிளப்புறோம் தக்காளி உன்ன பொளக்குறோம்னு மக்காஸ் பொளந்து விடுவாங்க. We are வாட்சிங் you.
अगर तुम होती तो किसे चूज करते? मतलब बंच ऑफ अरविंद्स या अल्फा?
பல்வாய்ப்பு கிட்டாவிடின் தன்வாய்ப்பை உருவாக்கு, தன்னால் உயர்ந்த சித்துவாக. தன் பெரிய கனவான விஜேயின்க்கு பற்பல சேனல்களின் படிக்கட்டுகளை ஏறி இறங்கி கிடைக்காமல் போன வாய்ப்புக்கு வருந்தாம தன்னம்பிக்கை உடன் போராடி இன்று விஜே சித்து விலாக்ஸ் வரை தன் உழைப்பால் உயர்ந்த மாதிரி. நீ வேலை தேடி போறப்ப பற்பல ஐடி கம்பெனியோட படிக்கட்டுகளை ஏறி இறங்கி வாய்ப்பே கிடைக்கலன்னு வருத்தப்படாம டவுன் ஆகாம உனக்குன்னு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தன்னம்பிக்கையுடன் போராடி ஜெயிச்சு காமி. உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுன பூமர் ரிலேஷன்ஸ் முன்னாடி.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம்.
சுயலாபத்தாக்கும் சூனியர்கள் பலவாம், காத்திடுவாய் உந்தன் தலை. தன்னோட சுயலாபத்திற்காக ஒரு பெரிய நடிகையை தப்பா ஃப்ரேம் பண்ணி சொன்ன பெரிய இடத்து ஆளைப் போல சிலர் அவங்க நல்லா இருக்கிறதுக்கு நல்ல பெயரை வாங்குறதுக்கு நம்ம தலைய உருட்டி தேவையே இல்லாம நம்மள வெறுப்பேற்றி பாப்பாங்க. உஷாரா அவங்க கிட்ட இருந்து உன்னோட தலைய காப்பாற்றி தப்பிச்சிடு. இல்லனா பக்காவா பிளேன்ன போட்டு அவங்க உன் பக்கம் தலை வைக்காத மாதிரி சைலண்டா சம்பவம் பண்ணிடு.
அதனால் இந்த மாரல் ஆஃப் the story வந்து எவனையும் நம்பாதீங்க. குறிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் குறிப்பாக உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை மட்டும் நம்பவே நம்பாத, எவனையும் நம்பாதடா.
தூற்றுமே ஒரு நாள் உன் கூட்டம் என்னாலும் போற்றி பாடிய உன்னை. போதுமே உன்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த உன் பிரேன்ஸ் பியாமலி பாலோவர்ஸ் பென்ஸ் லாம் ஒரு நாள் நீ தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச ஒரு தப்புனால உன்னை தூக்கி போட்டு உன்னை மட்டம் தட்டி உன்னை டிஸ்கரேஜ் பண்ணி பேசும் நீயே எதிர்பார்க்காத மாதிரி. ஆகவே வாழ்க்கை ஒரு வட்டம்னு ஒன்னு, நீ ஏதாவது தப்பு பண்ணி இருந்தா மன்னிப்பு கேட்டது ஆர் தப்பா எதுவும் பண்ணாம அலர்ட்டா தப்பிச்சிடு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே.